அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு T N P S C பொதுத்தமிழில் ஒரு புதிய பாடத்தில் உள்ள முக்கிய பகுதியான சுட்டெழுத்துக்கள் வினா எழுத்துக்கள் பகுதியையும் அதில் என்னெல்லாம் கொஸ்டின் எப்படி எப்படி கேட்பாங்கன்னு உள்ளதையும் நம்ம பார்க்க போகிறோம். முதல்ல சுட்டுன்னா என்ன? ஒரு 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 பொருள் எங்கே இருக்குன்னு கேட்டால் அதோ அங்கே இருக்குன்னு நம்ம சுட்டி காட்டி சொல்லுவோம், அதுதான் சுட்டு. இங்கே சுட்டு எழுத்துக்கள் சொல்லும்போது அவன், இவன், அவங்க, அங்கு, இங்கு, அந்த, இந்த ஆகிய சொற்களை நீங்கள் முதல்ல பாருங்கள். அவற்றை ஒவ்வொன்று ஒன்றா சுட்டி காட்டுகிறது. இவ்வாறு சுட்டி காட்டுவதற்கு அதில் உள்ள அச்சொற்களில் முதலில் உள்ள அமைந்துள்ள ஆ, இ என்னும் எழுத்துக்கள் தான் காரணம். அதை நீக்கி பார்த்தா ஒன்றும் வராது. வன், வள் அங்கே ஒரு அற்பொருளே இருக்காது. அப்போ அந்த சுட்டி காட்டுற அந்த எழுத்தில் உள்ள ஆ, இ இந்த எழுத்துக்கள் தான் முக்கிய காரணம். இவ்வாறு ஒன்றை சுட்டி காட்ட வரும் எழுத்துக்களுக்கு சுட்டெழுத்துக்கள் பெயர். சுட்டெழுத்துக்கள்னா என்ன? ஒன்றை சுட்டிக்காட்ட வரும் எழுத்துக்களுக்கு சுட்டெழுத்து என்று பெயர். ஆ, இ, உ ஆகிய மூன்று எழுத்துக்களும் சுட்டெழுத்துக்கள். எவையெல்லாம் சுட்டெழுத்துக்கள்? ஆ கமா இ கமா உ. ஆனால் இன்னைக்கு முன்னாடி ஊ இருந்துச்சு இருந்து இப்போ ஊன்னு உள்ள சுட்டெழுத்து நடைமுறையில் இல்லை. முதல்ல அகச்சுட்டுன்னா அகச்சுட்டு, அகச்சுட்டுன்னா அகம்னாலே உள்ளன்னு அர்த்தம். அகச்சுட்டுன்னா என்னன்னு பார்ப்போம். இவன், அவன், இது, அது இச்சொற்களில் உள்ள சுட்டெழுத்துக்களை நீக்கினா பிற எழுத்துக்கள் பொருள் தருவதில்லை. இவன் அதில் உள்ள ஈயை நீக்கினா வன், அவன் உள்ள வா நீக்கினா வன், இதில் உள்ள ஈயை நீக்கினா தூ. அது வந்து அர்த்தமே தர பொருள் தராது. இவ்வாறு சுட்டெழுத்துக்கள் பொருள் எழுத்துக்கு சொல்லின் உள்ளேயே இருந்து, அதாவது அகத்தே இருந்து சுட்டு பொருளை தருவது அகச்சுட்டு. சுட்டெழுத்துக்கள் சொல்லுக்கு உள்ளே இருந்து பொருளை சுட்டு பொருளை தரக்கூடியது அகச்சுட்டு. அடுத்தது புறச்சுட்டு. அவ்வானம், இம்மலை, இந்நூல் இச்சொற்களில் உள்ள சுட்டெழுத்துக்களை நீக்கினாலும் பிற எழுத்துக்கள் பொருள் தரும். இல்லை இந்த இவ்வாறு சுட்டெழுத்துக்கள் சொல்லின் வெளியே, அதாவது புறத்தை நின்று சுட்டு பொருளை தரக்கூடியது புறச்சுட்டு. இதை பிரித்து பார்ப்போம். ஆ குட்டல் வானம், அவ்வானம். இது வந்து ஆணுள்ள எழுத்தை நீக்கிட்டா கூட பொருள் தரும். ஆ பிரித்து எழுத்துனா வானம் இருக்குது, அப்புறம் ஈயை நீக்கிட்டா மலை இருக்குது, அப்புறம் இதெல்லாம் பொருள் தரும். இவ்வாறு சுட்டு பொருள் சொல்லுக்கு புறத்தே நின்று சுட்டு பொருளை, வெளியே நின்று சுட்டு பொருளை தரக்கூடியது புறச்சுட்டு எனப்படும். அடுத்தது அண்மை சுட்டு. அண்மைனா பக்கம். நான் பக்கத்தில் உள்ளவங்கள சொல்லும்போது இவன், இவர், இது, இம்மரம், இவ்வீடுன்னு எல்லாம் சொல்லுவோம். இவ் இவன், இவர், இது, இவை, இம்மரம், இவ்வீடு இச்சொற்கள் தம் அருகில் உள்ளதை சொல்ல, அதாவது அண்மையில் உள்ளதை சுட்டுகின்றன. எனவே இது அண்மை சுட்டு எனப்படும். அண்மை சுட்டுக்குள்ள எழுத்து இ. இப்போ உங்களுக்கு நல்ல இது நல்ல ஞாபகம் வச்சுருங்க. அண்மை சுட்டு என்ன எழு சுட்டு எழுத்து இ, அதை மனசில் வச்சுக்கோங்க. அடுத்தது சேய்மை சுட்டு. அவள், அவர், அது, அவை, அம்மரம். தூரத்தில் உள்ளதை சுட்டி காட்டும் போது அங்கே இருக்குன்னு சொல்லுவோம்ல. அவன், அவள், அவர், அது, அவை, அவ்வீடு, அம்மரம் இச்சொற்கள் தொலைவில் உள்ளதை சுட்டுகின்றன. எனவே இது சேய்மை சுட்டு எனப்படும். இதில் என்ன ஞாபகம் வச்சிருக்கணும்னா சேய்மை சுட்டுக்குள்ள எழுத்து சுட்டெழுத்து அ. அடுத்தது சுட்டு திரிவு. அம்மரம், அவ்வீடு, அம்மரம், இவ்வீடு ஆகியவற்றை புறச்சுட்டுகள் நம்ம தெரியும், முதல்ல பார்த்தோம். இச்சொற்களை அந்த மரம், இந்த வீடுன்னு சொல்லலாம்.
பிரித்து சொல்லும்போது சும்மா சொல்லும்போது என்ன சொல்லலாம்? அந்த மரம் இந்த வீடுன்னு சொல்லலாம். ஆ இ என்ற சுற்றெழுத்துக்கள் மாற்றம் பெற்று அந்த இந்த என வழங்குறது. ஆனால் இதில் எப்படி வந்திருக்குன்னா அந்த மரம் இந்த மரம் இந்த இடம்னு சொல்லக்கூடியது தான் மாற்றம் பெற்று, அதாவது திரிந்து மாறுபட்டு எப்படி வருதுன்னா அம்மரம் இவ்வீடுன்னு வந்திருக்கு. இவ்வாறு ஆ இ என்னும் சுட்டெழுத்துக்கள் அந்த இந்த என திரிந்து சுட்டு பொருளை தருவது சுட்டு திரிவு எனப்படும். இதில் வந்து இன்னொரு தடவை பார்ப்போம். சுட்டு திரிவுன்னா என்ன? ஆ இ என்னும் சுட்டெழுத்துக்கள் மாற்றம் பெற்று, அதாவது திரிந்து அந்த இந்த என்று மாறுகின்றன. இவ்வாறு ஆ இ என்னும் சுட்டெழுத்துக்கள் அந்த இந்த என்று சுட்டுப்பொருளை தருவது சுட்டுத்திரிவு எனப்படும். இதுல இருந்து சுட்டெழுத்துக்கள் அதில் கேள்வியெல்லாம் பின்னால் பார்ப்போம். அடுத்தது வினா எழுத்துக்கள். வினா பொருளை தரும் எழுத்துக்களுக்கு வினா எழுத்துக்கள் என்று பெயர். சில வினா எழுத்துக்கள் சொல்லின் முதலில் இடம்பெறும், சில வினா எழுத்துக்கள் சொல்லின் இறுதியில் இடம்பெறும். முதல்ல வினா எழுத்துக்கள் எதெல்லாம்? ஐந்து. வினா எழுத்துக்கள் எத்தனை? ஐந்து. நம்ம சுட்டெழுத்துக்கள் மூணுன்னு பார்த்தோம், ஆ இ உ. அதில் அந்த ஊ இப்போ நடைமுறையில் இல்லை. அதேமாதிரி வினா எழுத்துக்கள் வந்து ஐந்து. எத்தனை எழுத்து வினா எழுத்துக்கள் மொத்தம் எத்தனை? அது அதுவும் ஒரு வேளை கேட்கலாம். வினா எழுத்துக்கள் எத்தனை அப்படின்னு கேட்டால் ஏ கம யா கம ஆ ஓ ஏ. இந்த ஆகிய எழுத்து ஐந்து எழுத்துக்களும் வினா எழுத்துக்கள். இதில் எந்தெந்த வினா எழுத்துக்கள் எதில் மொழிக்கு முதல்ல வரும், மொழிக்கு இறுதியில் வரும், இடையில வரும்னு பார்ப்போம். முதல்ல மொழிக்கு முதல்ல வரக்கூடியவை ஏ கமா யா. அதுக்கு உதாரணம் எங்கு, யாருக்கு, அதில் ஏ வந்திருக்கு, யா வந்திருக்கு. அடுத்தது மொழியின் இறுதியில் வரக்கூடியவை ஆ ஓ, பேசலாமா, தெரியுமோ, அதில் ஓ மால ஆ வந்திருக்கு, தெரியுமோல ஓ வந்திருக்கு. மொழிக்கு முதலிலும் இறுதியிலும் வரக்கூடியவை எதெல்லாம்னா ஏ, ஏன், நீதானோ, நீதானே, ஏன், நீதானே. இந்த முதல்ல உள்ளல வந்து ஏன் வந்திருக்கு, அது ஏ. நீதானே, நீதானேன்னு சந்தேகத்தில் நீதானே அப்படின்னு சொல்லி கேட்போம்ல பேச்சு வழக்கில், நீதானே. அதில் கடைசியில் நேல ஏ ஏ வந்திருக்குல்ல, அதுதான் வினா எழுத்து. அகவினா எது, யார், ஏன் இச்சொற்களில் உள்ள வினா எழுத்துக்களை நீக்கினா பிற எழுத்துக்கு பொருள் இல்லை. ஏ நீக்கினா அது மட்டும்தான் வரும், யாரை நீக்கினா இரு மட்டும்தான் வரும். இவ்வாறு வினா எழுத்துக்கள் சொல்லிக்கு உள்ளே இருந்து, அதாவது வினா அகத்தே இருந்து வினா பொருளை தரக்கூடியது அகவினா எனப்படும். புறவினா அவனா, வருவானோ இச்சொற்களில் உள்ள ஆ கமா ஓ ஆகிய வினா எழுத்துக்களை நீக்கினாலும் பிற எழுத்துக்கள் பொருள் தரும். இவ்வாறு வினா எழுத்துக்கள் சொல்லின் புறத்தே வந்து நின்று வினா பொருளை தருவது புறவினா எனப்படும். அப்போ நம்ம சுற்றெழுத்துக்கள் எது எத்தனை எதெல்லாம் தெரியும்? ஆ இ உ. வினா எழுத்துக்கள் தெரியும் ஏ யா ஆ ஓ ஏ. இது எந்தெந்த எழுத்துக்கள் அகச்சுற்றுன்னா என்ன தெரியும்? சொல்லுக்கு அகத்தே நின்று பொருள் தரக்கூடியது. புறச்சுற்று சொல்லு வெளியே இருந்து பொருள் தரக்கூடியது. அண்மை சுற்று பக்கத்தில் உள்ளது. சேய்மை சுற்று தூரத்தில் உள்ளது சொல்லக்கூடியது. சுற்று திரிவு திரிந்து வரக்கூடியது. ஆ இ எல்லாம் வந்து அந்த இந்தன்னு வரக்கூடியது.
அப்புறம் வினா எழுத்து எத்தனைன்னா ஏ யா ஆ ஓ ஏ. இது வினா எழுத்துக்கள் எத்தனைன்னு உள்ளதை கேட்கலாம். எத்தனை வினா எழுத்துக்கள்? ஐந்து. சுட்டெழுத்துக்கள் மூன்று. அடுத்தது அக அகவினா புறவினான்னு பார்த்தோம். அகத்துக்கு சொல்லுக்கு உள்ளே நின்று பொருள் தரக்கூடிய, அகத்தே நின்று வினா பொருளை தரக்கூடியது, சொல்லுக்கு புறத்தே நின்று பொருள் தரக்கூடியது வினா பொருளை தரக்கூடியது புறவினா. இதில் நமக்கு வந்து இதற்கான ஒரு பயிற்சி தந்திருக்காங்க நமக்கு. கரிகாலனும் அவனுடைய தங்கை மலர்கொடியும் பூங்காவிற்கு சென்றனர். அங்கிருந்த செடிகளில் பூக்கள் மறை மலர்ந்திருந்தன. இங்குள்ள மலர்களில் இம்மலர் அழகாக உள்ளது, அம்மலர் பெரியதாக உள்ளது என்றார் மலர்கொடி. இந்த மலரை பார், அந்த மலரை விட அழகாக உள்ளது. இதில் வந்து நம்ம எதெல்லாம் சுற்றெழுத்துக்கள்னு உள்ளதை சொல்லணும். அங்கு முதல்ல உள்ள அவன் முதல்ல கரிகாலனும் அவனுடைய அதில் உள்ள ஆ, அங்கு உள்ள ஆ, அப்புறம் இங்கு உள்ள இ சுற்றெழுத்து, இம்மலர் அதில் உள்ள சுற்றெழுத்து, அம்மலர் அதில் உள்ள ஆ, இந்த மலர் அதில் உள்ள இ, அந்த மலரை விட அதில் உள்ள ஆ சுற்றெழுத்து. அடுத்து வினா எழுத்துக்கள் வரக்கூடியது. இதில் வந்து எதெல்லாம் வினா எழுத்து வந்திருக்குன்னு பார்க்கணும். அதில் வந்து செழியன் துணிக்கடைக்கு சென்றான். விற்பனையாளர் பகுதியில் ஒருவரிடம் ஆயத்த ஆடைகள் பகுதி எங்கு உள்ளது என்று வினாவினான். யாருக்கு யாருக்கு ஆடை வேண்டும், உனக்கா பெரியவர்களுக்கா என்று கேட்டார் விற்பனையாளர். ஏன் அப்படி கேட்கிறீர்கள், சிறுவர்களுக்கான ஆடைகள் இல்லையோ என்று வினாவினான். நீ கேட்பது உன் அளவிற்குரிய ஆடைதானே எந்த பகுதியில் இருக்கிறது என்றார் விற்பனையாளர். இதில் எதெல்லாம் வினா எழுத்துன்னு பார்த்தா முதல்ல ரெண்டாவது வரியில எங்கு உள்ளது அதில் உள்ள ஏ, யாருக்கு ஆடை வேண்டும் யா அதில் உள்ள உனக்கா அதில் உள்ள ஆ, பெரியவர்களுக்கா அந்த கால உள்ள ஆ, அடுத்தது ஏன் அதில் உள்ள ஏ, அடுத்தது ஆடைதானே கடைசியில் வந்து ஆடைதானே அதில் உள்ள கடைசியில் நேன் முடிஞ்சிருக்குல்ல அதில் உள்ள ஏ. எவ்வளோ வினா எழுத்துக்கள். சரியான விடையை தேர்வு செய்து எழுதுக. என் வீடு டேஸ் உள்ளது, என் வீடு அங்கே உள்ளது. தம்பி வா, இதில் ரெண்டு கேள்வி விடை தந்திருக்காங்க. இவர் இங்கே, அதற்கு சரியான விடை இங்கே. நீர் எங்கே டே டேஸ் தேங்கி இருக்கிறது, எங்கே, அதற்கான சரியான விடை எங்கே. யார் டேஸ் தெரியுமா, அதற்கு சரியான விடை அவர். உன் வீடு டேஸ் அமைந்துள்ளது, அதுக்கு சரியான விடை எங்கே. என்ன தந்திருக்காங்க, சரியான விடை எங்கே. இதில் வேற என்னெல்லாம் கேள்வி கேட்காங்கன்னா முதல்ல சுற்றெழுத்துக்கள் போட்டு டேஸ் அதெல்லாம் தெரியும் ஆயிவு பொறுத்துகளை கேட்கலாம். அடுத்தது வினா எழுத்துக்கள். எதெல்லாம் கேள்வி கேட்பாங்கன்னா பொறுத்துகளை வினா எழுத்து சுற்றெழுத்து. அப்போ வினா எழுத்துக்கு என்ன வரும்? ஏ யா ஆ ஓ ஏ வரும். அடுத்து சுற்றெழுத்துக்கு பொறுத்துகள் என்ன வரும்? ஆ இ உ. அதே போல் அகச்சுற்றுன்னு தந்து அதில் நாலஞ்சு சரியான விடை தப்பான விடையெல்லாம் கொடுத்துருப்பாங்க. அதில் இவன் அவன் இது சரியான விடை. அகச்சுற்றுன்னு தந்து அதுக்கு சரியான விடை தேர்வு செய்யல, இவன் அவன் இது தந்து வேறு தப்பான விடையும் வேறு ஏதாவது கொடுத்துருப்பாங்க. அப்போ இதுக்கு சரியான விடை இவன் அவன் இது அதில் ஏதாவது ஒன்று சரியான விடை தந்திருப்பாங்க. அடுத்து புறச்சுட்டு.
அவ்வானம் இம்மலை இந்நூல் இருக்குல்ல, இதில் ஏதாவது ஒன்று வந்து தவறான விடையும் வேறு ஏதாவது கொடுத்துருப்பாங்க. நமக்கு இந்த அவ்வானம் இம்மலை இதில் ஏதாவது சரியான விடை. அடுத்து அண்மை சுட்டு, இதுக்கும் இதுவும் அதை மாதிரி கேட்கலாம். அடுத்து சேய்மை சுட்டுலேருந்தும் பொறுத்துக சரியான வேறு தே- விடையை தேர்வு செய்கிற கேட்கலாம். இந்த நாலு பகுதிகளிலிருந்தும் சரியான விடையை தேர்வு செய்கையிலையும் வரலாம், இப்போ இது பொறுத்துகளையும் வரலாம். அதே மாதிரி வினா எழுத்துக்கள்லையும் அந்த எழுத்துக்களை தந்து கேட்போம்னு சொன்ன முதல்ல, அதே மாதிரி அதுலேயும் அகவினா புறவினா பகுதிகளிலிருந்தும் சரியான விடையை தேர்வு செய்யலிருந்தும் வரலாம், பொறுத்துகளிலிருந்தும் வரலாம். அதனால் எல்லா விடைகளையும் நல்லா படிச்சுக்கோங்க. இதன் தொடர்ச்சி அடுத்தடுத்த வீடியோக்களில் வரும். அனைவரும் பார்த்து பயனடையுங்கள். video பிடிச்சிருந்தா சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி.